ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழக அரசிலிருந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்களுக்கு நிரந்தரமான பணியிடத்திற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலைன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா 6/1/2021 அன்று பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. நேற்று தான் பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. டுடே டேட் பார்த்தீங்கன்னா 7/1/2021. குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். 8ஆம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, எனி டிகிரி முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. நிரந்தரமான அரசு பணியிடம் தான். இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 25/1/2021. இதற்கான அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகில் அரசு தலைப்பில் காலியாக உள்ள ஈப்பு ஓட்டுநர் பணியிடங்களை நிரப்பிட சிவகங்கை மாவட்ட ஆட்சி தலைவரால் 4/2/2020 அன்று விடப்பட்ட விளம்பர அறிவிப்பு நிர்வாக காரணங்களினால் இதன் மூலம் ரத்து செய்தும் காலி பணியிடத்தினை நிரப்பிட புதிதாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா 6/1/2021 அன்று பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அருமையான சூப்பரான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்கிறாங்க. நிரந்தரமான அரசு பணியிடம் தான். ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பது முதல்ல பார்த்துட்டு அதன் பிறகு நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கப்பட்டுள்ள டீட்டெயில்ஸை நம்ம ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஸோ இந்த பதவிக்கான விண்ணப்ப படிவம் இதுதான். ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சிருங்க. மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. இத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்களுடைய நகல் அனைத்துடன் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் உரிய சான்றுகளின் நகலுடன் மாவட்ட ஆட்சித் தலைவரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி பிரிவுக்கு அலுவலக வேலை நாட்களில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது மாவட்ட ஆட்சியர் வளர்ச்சி 2வது தளம் மாவட்ட ஆட்சியரகம் சிவகங்கை என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா பதிவஞ்சல் மூலமாகவோ விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 25/1/2021. விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது.
ஸோ என்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னா ஊர்தி ஓட்டுநர். சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,500லிருந்து 62,000. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/7/2020 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா அனைத்து வகுப்பினருக்கும் 18 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதிகபட்ச வயதுன்னு பார்த்தீங்கன்னா பொது பிரிவுக்கு பார்த்தீங்கன்னா 30, பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பார்த்தீங்கன்னா 32 வயது, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு பார்த்தீங்கன்னா 40 வயது வந்து கொடுத்துருக்காங்க. எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 11 கடிதங்களை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இதற்கான இன சூழ்ச்சி விவரங்களும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அனைத்து கம்யூனிட்டி சேர்ந்தவங்களும் விண்ணப்பிக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இதர தகுதிகள் பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் உரிமம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வாகனம் ஓட்டுவதில் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகள் முன் அனுபவம் வந்து இருக்க வேண்டும். மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய PDF link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்தது ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.